எகிப்தில் நடந்துட்டு இருக்க கலவரத்தை தொடர்ந்து அமெரிக்க குடிமக்கள் எல்லாம் எகிப்தை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லி அமெரிக்க அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கு. உலக நாட்டுக்கெல்லாம் பெரிய நாடா இருக்கக்கூடிய america எகிப்துக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கலைன்றதான் அடுத்த கேள்வி.
எகிப்து நாட்டில் பதவி இறக்கம் செய்யப்பட்ட அதிபர் mohammed mursi ஆதரவாளர்களுக்கும் ராணுவத்தினருக்கும் இடையே பெரும் மோதல் எழுந்துள்ளது. இந்த கலவரத்தில் இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். நாடு முழுவதும் கொந்தளிப்பான நிலை காணப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு காரணமாக அமெரிக்க குடிமக்களை எகிப்து நாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்றும் அங்கிருப்பவர்களும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறும் அமெரிக்க அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசியல் அமைதியின்மை தீவிரமடைவது பாதுகாப்பினை குறைக்கும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் alexandriyaவில் நடைபெற்ற போராட்டத்தின் போது அமெரிக்கர் ஒருவர் கொல்லப்பட்டார். அதனால் வன்முறைகளின் போது சிக்கிக் கொள்ள நேரிடும் அயல் நாட்டவர்கள் துன்பத்திற்கு ஆளாகலாம் என்றும், குறிப்பாக பெண்கள் பாலியல் வன்முறைகளுக்கு ஆளாக நேரிடும் என்றும் america தெரிவித்துள்ளது. மேலும் எகிப்தில் இருக்க நேரிட்டால் அம்மக்கள் உள்ளூர் ஊரடங்கு உத்தரவுகளை மதித்தும் வீதியில் நடைபெறும் ஊர்வலங்களை தவிர்த்தும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.